So hi hello welcome guys, நான் உங்கள் Game with Karthick. So இன்றைக்கி நம்ம என்ன கேம் பார்க்கணும், கைடா லிப்ரி அப்படின்ற மிஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கேம் மிஷனுக்குள்ளே போகலாம். ஸோ ட்ரெவர் அவனோட வண்டியில் அவனுக்கு மட்டுமே செட் ஆகும் வரத்து போகிறதுலாம், மற்றபடி வேறு எவனுக்கும் அவன் வண்டி ஓட்டுறது கண்ட்ரோலே வராது. புட்டி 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 உங்கள் ஆண்டி. ஸோ அவங்ககிட்ட எல்லாத்தையும் பேசுகிறாங்க. இவங்ககிட்ட போனோமா என்னான்னு தெரில, நான் கவனிக்கலை. ஸோ வாங்க இந்த பாட்டியை பார்த்துக்கோங்களேன். ட்ரெவர் தடுத்துடுவான் அந்த வாயாவை. பாட்டி இங்கே பாருங்க, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒரு சரக்கு கூட குடிக்காம, ச்சே என்னதான் அவங்க பாட்டிக்கு இருக்கிற ஒரு அறிவு கூட அவங்க பையனுக்கு இல்லை. ஸோ வண்டி எடுக்க போகிறேன், வாங்க போகலாம். அவன் அந்த வழியில் போனால் நான் இந்த வழியில் போவேன். எனக்கு இந்த என் கார் பிடிக்கல.
வேறு ஏதாவது நல்ல காராக பார்ப்பேன், ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி. தோகுது ஒரு அறிவு இல்லை உனக்கு. சை, என்னதான் உனக்கு அறிவு இருக்குது? இங்கே வா. செம்ம காரு நான் பார்த்தேன், வேறு லெவலில் ட்ரிஃப்ட்டுலாம் வந்து பாருங்க, ட்ரிஃப்ட்டுலாம் செம்மையாக அடிக்கும். இதுவும் அதை மாதிரி காராட்டங்கள் இல்லை. இதா இது அதோட வேறு லெவலில் கண்ட்ரோல்லாம் செம்மையாக இருக்குது. ஆனால் ட்ரிஃப்ட் அடிக்கும்போது மட்டும் கண்ட்ரோல் அவ்வளோ சீக்கிரத்தில் வரமாட்டேங்குது. இந்த பாருங்கள், இன்னும் ட்ரிஃப்ட் அடிக்குமா? இது என்ன புதுசு புதுசாக கார் விட்டுக்கிறாங்க போல். ஒவ்வொரு அப்டேட்லேயும் ஒவ்வொரு கார் வந்து வந்துடுது பாருங்க. பாருங்க செம்மையாக இருக்குது. ஃபாஸ்ட்டும் செம்மையாக போகுதுயா, வேறு லெவலில் இருக்குது இந்த கார். ம் செம்மையாக இருக்குது. வேறு சொல்லி முடிக்கல, ஆப்போசிட்டில் இஷ்டம் லாரிக்காரன். உங்கள் லாரிக்காரன் ஃபால்ட்டு இது. ட்ரிஃப்ட்டுலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த காரில். அதெல்லாம் ஃபாஸ்ட்டாக போய் ஒன்று அடித்து காமிக்கிறேன் இருங்க. இந்த சந்தில் போனோன்னா ஐயோ என்னடா இறந்துட்டியா? சாரிடா, ரெஸ்ட் இன் பீஸ். அது செம்ம ஃபாஸ்ட்டு போகும் பார்த்தீங்களா ட்ரிஃப்டெல்லாம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஆக்சிடென்ட் பண்ணோம்ல, அந்த சந்துக்கிட்ட தான் வந்து நம்ம ஃப்ராங்க்லினோட வீடு அங்கே தான் இருக்குது. அந்த சந்தில் ஸ்ட்ரெயிட்டாக போனோன்னா ஒரு ரெண்டு மூணு கட்டிங் அடிக்கணும். கட்டிங் அடிச்சோன்னா அவனோட வீடு. நான் அது மேலே போய் ஏறுன்னு பார்த்தேன், ஏறல. வாங்க போவோம். அம்பாசெட்டர் ஃபேஸ் மாதிரியே இருக்குது அது. இந்த பாருங்க, முயல் முயல்லாம் பாருங்கள். இப்போ நம்ம இந்த வேனுக்குள்ளே போகணும். எங்கே நம்ம போகணும்? வேனுக்கு போகணும். ஜெகு ஜெகு. ஸோ இப்போ வந்து நம்ம இங்கே இப்போ ஒரு ஹெலிகாப்டர் வச்சு ஏரோப்ளேன் வருதுன்னு நினைக்கிறேன். எங்கே ஏரோப்ளைனு? ரெட் டார்கெட்டா? இதோ அங்கே வருது பாருங்கள் இந்த டாட்டு. இந்த டாட்டில் நம்ம சுடணும். ஆ ஒரு ஒரு சுடுக்கும் வந்து ஒவ்வொன்று ஓட்டை இருந்து பாருங்க. கரெக்டாக சுடல. இப்போ திரும்பி கரெக்டாக சுட்டுட்டோம். ஸோ நம்ம சுட சுட வந்து அது சூப்பராக வருது. ஃபயர் ஆயிடுச்சு. ஐயோ, ஃப்ளைட் வந்து இப்போ கீழே விழப்போகுது பாருங்கள். நம்ம இருக்கிற இடத்துலேருந்து இப்படி வருது. போ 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 போ. தலைவன் ட்ரெவரு, நீ எங்கேருந்துடா வந்த? ஃபேவரட் மிஷன் இது. ஸோ வாங்க நம்ம அந்த ஃப்ளைட்டை ஃபாலோ பண்ணுவோம். ஆ அப்படி போதா? நம்ம ஆஃப் ரோடு தான் எடுக்கணும் போல். வா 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 வா. ஓ ஓ பார்த்தல. ஃப்ளைட்டு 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 பாருங்கள் பாருங்கள். முக்கா அந்த ஃப்ளைட்டை ஃபாலோ பண்ணிக்கினே போகிறேன். நடுவில் எந்த தண்ணி லாரியும் வந்துடக்கூடாது. ஷொய் வடிவேல் ஒரு காமெடியில் சொல்லுவார்ல, நடுவில் எந்த தண்ணி லாரியும் வந்துடக்கூடாது அப்படின்னு. பாருங்க, ஃப்ளைட்டு கிட்டே வந்துட்டேன். பாருங்க, ஒரு வீலிங் போடணும், போடுவோம். டா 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 டா. என்னடா இப்படி போகிற? அடங்கொய்யால போடு. நான் வேற கீழே விழுந்துருவானோன்னு நினச்சேன். ட்ரெவரோட கிராமத்துக்கு. அதுக்காம இங்கே இருந்திருக்கலாமே ட்ரெவரு.
ட்ரெவரோட இடத்துக்கே வந்துட்டோம். சீக்கிரம் சீக்கிரம் விழுங்க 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 விழுங்க. இதை பாருங்க. ஒழுங்கா ஒரு இடத்துல கீழே டப்புன்னு விழுந்தா தானே நம்ம வர முடியும். போய்க்கினே இருந்தா ஐயோ மொபைல் நானும் எவ்வளோ தான் இடி வாங்கினேன். சரி வரத்து. சரி நம்ம இடம் ஹெல்மெட்டு போட கூட நான் ட்ரெவரை விடல. நான் பார்த்துக்கோ, சேஃப்டி தான் ஃபஸ்ட். அந்த சேஃப்டி கூட நான் ட்ரெவரை விடல. ஐய் ஐய் ஐ கொய்யாலா தண்ணியெலாம் விட்டானுங்களா? நான் வேறு என்னடா தண்ணியை நடுவில் இருக்குமே தண்ணியில் விட்டானோன்னு நினச்சிக்கினேன். ம் வா வா புடி புடி. என்ன நான் உன் கிட்டே வந்துட்டேன். இதுக்கப்புறம் நான் சீக்கிரம் கீழே விழு. ஒரு ரக்கம் இல்லாமல் ஒம்பது கிலோமீட்டர் போகும் போல இது. நான் வந்துட்டேன். விழ வேண்டிய இடமா? விழு உழு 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 உழு. வந்துருச்சு. எங்கே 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 எங்கே? சரி ஆ அவன் வந்த டைம் உள்ள அவன் என்ன நம்மகிட்ட வந்து நம்மக்கிட்டே கன் எடுக்கிறான். நம்ம பார்க்காத கன்னா அடிச்சு தூக்கி போட்டுன்னு வந்துக்கினே இருப்போம். ஏதோ நம்ம சூட்கேஸ் எடுத்தாச்சு. டாட்டா பாய் பாய். அப்பா முடிச்சிட்டு முது வலி என்ன பண்ணுறது? அவனும் வந்து ட்ரெவர் என்ன பண்ணுவான், அவனை வந்து ரோட்லேயே ஓட்ட விட்டான். எடுத்து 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 இந்த எல்லாமே மேடு பள்ளத்தில் விட்டு அடித்து தொலைத்து வந்தான். ஏகப்பட்ட கேட்டை வேறு ஒரு ரெண்டு மூணு கேட்டை உடைச்சான். எல்லாத்துலேயும் விட்டு ஒரு ரெண்டு இடத்துல ட்ரெயினை ஒன்று ஜம்ப் பண்ணால், ஃபயர் இன்ஜின் ஒன்று ஜம்ப் பண்ணால் மூக்கவும் சிந்திட்டான் அவன். சரி இங்கேருந்து அது வரலையும் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வரான்ல அவனும். சரி இந்த காரை வந்து நம்ம வெடிக்க வைக்கிறோம். வாங்க எங்கே போகலாம்? எப்போ பார்த்தாலும் இப்படியே தான் போகிறோம். மலை வழியாக போவாங்க. இந்த வாட்டி நம்ம இப்படி போவோம். வழி இருக்குல்ல. எரும மாடு ஆஃப் ரோடு. ஐயோம்மா Destroy the van. அதுக்கு தானே இங்கே எடுத்துன்னு வந்தேன். Oil can. இது இருக்குதுன்ற ஒரு காரணத்தினால நான் எரிக்கிறேன். வரல, எவாப்ரேட் ஆயிடுச்சா? இல்லை வருது. ம் போஸ் போஸ் எடுத்துடுச்சு. பார்த்தல, ஒரு போஸ் போஸுக்காக நான் நின்றுனுக்கிறேன். சரி வாங்க போகலாம். ஆஹா, முடிக்க போகிறோம். மைக்கேல் பார்த்து போ, பல தடவை சொல்கிறேன் என்கிட்ட. ஐயோ ஜம்படியா, பார்த்து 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 பார்த்து. மைக்கேல் பிறந்த குழந்தையாகவே மாறிட்டான். கார் இது என்ன வேனு மாதிரி இருக்குது. அக்கா போ, பெண் மேலே கை வைக்க மாட்டான் மைக்கேல். த்ரீ பாயிண்ட் தேர்ட்டியா? அடாட்டு, இதுக்கு நான் அப்படி எடுத்துன்னு போய் கிட்டத்தில் போய் நான் உடச்சிருப்பாமே. நான் ஒழுங்காக அந்த சைடு திரும்பினேன், அப்படியே போயிருக்கலாம் போல். எதுக்கு சரி நம்ம இந்த சைடில் போனதே இல்லையே அப்படின்ட்டு. என்ன இது அதே வழியிலே போகுது? அப்பாவீங்களா. இந்த கார் சூப்பர் காரு, ஒயிட், செம்மையாக இருக்கும் காரு. டப்பு டப்புன்னு ட்ரிஃப்ட்டு எடுக்கும்போதே பாருங்கள், ரிவர்ஸ் கொடுக்கும்போதே பாருங்கள். இது ஃப்ரண்ட் டயரு கண்ட்ரோல்னு நினைக்கிறேன், இல்லை பேக் தான். பாருங்க டர்னிங் எப்படி பாருங்கள், செம்மையாக பண்ணணும். ஸோ வாங்க, ட்ரிஃப்டிங்லேயே இருக்கும் இந்த காரை. போகலாம் வாங்க. என்னப்பா ஃபாஸ்ட்டு போக மாட்டேது.
நான் டாப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம், அப்போ தான் நம்ம வந்து சூப்பராக இருக்கும். ஓ, எனக்கு இதில் பிளாக் கலர் கார் கிடச்சுன்னா செம்மையாக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி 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 போகிறேன் பாருங்க. சடனாக திரும்பினா ஒரேடியாக திரும்பிடுது. ஸோ அதனால் பொறுமை காக்கிறேன் நான். இங்கே பார்த்தீங்களா, என் கண்ட்ரோலே இல்லை, அதுவாக போகுது. சடனாக திரும்பக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பணும். கொஞ்சம் கொஞ்சமாக, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம். வந்தாச்சு வந்தாச்சு, கிட்ட வந்துட்டேன் கிட்ட வந்துட்டான். சாரி சாரி, ட்ரிஃப்ட்டு தான் அடித்தேன், அதை தூக்கி போட்டு அடிச்சிடுச்சு என்ன. சாரி, ஒரு சின்னதாக ஒரு ட்ரிஃப்ட்டு தான் அடித்தேன்யா. அந்த வழியா இப்படி போக முடியுதா? திறக்க முடியுதா? திறக்க முடியல. ஷட்டரெலாம் அந்த ஊரில் செம்ம ஸ்ட்ராங்கு போகிற. இந்த இங்கே தான் ஆயில் கேனு தடவிட்டா இல்லை பிசு பிசுன்னு இருக்குதான்ட்டு பார்த்துட்டு உக்காரணும்னு அந்த ஒரு அறிவே இல்லை நம்ம மைக்கிளுக்கு. மானங்கெட்ட மைக்கிளு. எப்பட்றா அவன் கார் உனக்கிட்ட வந்தது அப்படின்னு கேட்குறான். நான் தான் எடுத்துட்டேன் மைக்கிள்ன்றான். அட கேனப்பயிலு, டென்ஷன் ஆகுறான் மைக்கிள். ஏன்டா நீ காரை தூக்குனதை பார்த்தியா, அவங்க அம்மாவே நான் தூக்கிட்டேன்டா அப்படின்றான் ட்ரெவரு. அவங்க அம்மாவே தூக்கிட்டான். உங்கள் பேர் அம்மா நான் சும்மா இல்லைடா. ஒரு இதை மட்டும்தானே நீ பார்த்த, அனைவரையும் தூக்கிட்டேன்.
என்ன பண்ணுறதுன்னு அவனையே கூட்டின்னு போகிறது. போ போ போ, எங்கே போறியோ போ. So thank you for வாட்சிங் this video guys. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.